நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு ஐந்து விஷயங்களை பற்றி பார்ப்போம். முதலாவது என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு நம்ம உடல் இயக்கத்தை பற்றி அறியணும். நம்முடைய இரைப்பை அப்படி இருக்குது. அந்த இரைப்பையில் வந்துட்டு உணவு வந்துட்டு தங்குது. அதில் அந்த உணவு பை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு அரை அறைகளாக இருக்கும். அப்போ நம்ம உணவு சாப்பிட்றோம், அது போய் ஒரு லேயரில் போய் அப்படி போய் தங்கிடும். திரும்ப உணவு சாப்பிட்றோம், அது இப்படியே ஒவ்வொரு லேயர் லேயராக என்ன இருக்குன்னா ஒரு அடுக்கடுக்கு அறைகளாக இருக்கும் இரைப்பையில். அந்த அந்த சாப்பிடக்கூடிய உணவு எப்படி சத்தாக மாறுது அப்படின்னா, அந்த இரைப்பையை சுற்றி, அந்த வயிறை சுற்றி, அந்த ஸ்டொமக்கை சுற்றி என்னன்னா சின்ன சின்ன நுண்துளைகள்லாம் இருக்கும். அந்த நுண்துளைகள் வழியாக என்ன ஆகுதுன்னு சொன்னால் ரத்தத்தில் போய் அந்த சத்துமானங்கள் கலந்து நம்ம உடம்புக்கு வந்து சத்தை தருது. இப்போ நம்ம எந்த உணவு சாப்பிட்டாலுமே அந்த நுண் ஓட்டைகள் வழியாக வெளியே வருது. நம்ம சாப்பிடும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணி குடிக்கக்கூடாது. ஏன் தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால், தண்ணி குடிக்கும்போது ஒரு நம்ம அந்த ஜீரண நீர்கள் வந்துட்டு இரைப்பையில் சுரக்கும். நம்முடைய தொண்டை கீழே அந்த வந்துட்டு சுரக்கும். சுரக்கும் போது நம்ம தண்ணி குடித்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த ஜீரண நீர் அப்படிங்கிறது நீர்த்து போயிடும், டைல்யூட் ஆயிரும். அதனால தண்ணி குடித்தோம் அப்படின்னா நம்ம ஜீரணத்துக்கு சிரமம் ஏற்படும். அதனால தண்ணி குடிக்கக்கூடாது. அதே போல் நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வந்துட்டு தண்ணி நமக்கு தேவைப்படும். அப்போ நம்ம வந்துட்டு குடிச்சிக்கலாம். சாப்பிடும்போது தண்ணி குடிக்கலாம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ தாகம் எடுத்தால் தண்ணி குடிச்சிக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா அந்த உணவு போய் சேர்ந்துருச்சு. ரெண்டாவது நம்ம அதை ஒரு அரை அரையாக சொன்ன மாதிரி அரை அரையாக சேர்ந்ததுக்கப்புறம் தண்ணி குடிச்சுன்னா அது வேற வேற ஒரு அறையில போய் சேர்க்கப்பட்டுரும். இது ஒரு இது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதுலேயே ரெண்டாவது என்ன வரும் அப்படின்னா, நம்ம சாப்பிடும் பொழுது ஒரு நம்ம வயிறு ஒரு வயிறுடைய பாகத்தில் அரை பகுதி உணவு சாப்பிடலாம், கால் பகுதி தண்ணிக்கு இடம் விடணும், கால் பகுதி என்னன்னா காற்றுக்கு இடம் விடணும். நம்ம அந்த இரைப்பை முழுவதுமே வயிறு நிறைய சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த உடல் உடல்நல குறைபாடுகளுக்கு அது காரணமாக ஆகும். அப்போ வந்துட்டு பாதி வயிறு உணவு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காற்று, அதுக்கு கேப் விட்டுறணும். இப்போ நம்ம சாப்பிட்டு முடிச்சு கண்டிப்பாக தண்ணி தாகம் எடுக்கும், எல்லாத்துக்குமே தண்ணி தாகம் எடுக்கும். அதுக்காக கொஞ்சம் கேப் விட்டுறணும். முழுமையாக சாப்பிட்ருவோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா தண்ணி குடிப்போம். தண்ணி குடிச்சா எதுக்கு கடிக்கும், இல்லை வந்துட்டு நெஞ்சு கரிக்க ஆரம்பிச்சிடும், ஒரு மாதிரி வாந்தி வரும், ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி பாரமாக இருக்கும், வயிறெல்லாம் கஷ்டமாக இருக்கும். தண்ணி குடிச்சதும் தண்ணி கும்முன்னு ஆயிரும். தண்ணி குடிச்சதும் இப்போ தண்ணிக்கு ஒரு கால் வயிறு கேப் விட்டுட்டு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம தண்ணி குடிச்சிக்கலாம். ஒரு அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ நமக்கு எப்போ தாகம் முடிஞ்சோ முடிஞ்சாலும் சாப்பிட்டது குடிக்காம கொஞ்சம் நேரம் கழிச்சு குடிக்கணும். சரிங்களா? அப்போ நம்ம தண்ணி எப்படி குடிக்கணும் அப்படின்னா, எப்படி நம்ம ஒரு ஓஸில் வந்துட்டு வரி வரியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டேமில் தண்ணி திறந்து விட்றாங்க. தண்ணி திறந்து விடும்போது எப்படி இருக்குன்னா தடுப்பு தடுப்பாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் அதோடைய ஸ்பீடு வந்து குறையும். அதே மாதிரி நம்ம தண்ணி குடிக்கும்பொழுது அண்ணாந்து குடித்தா என்ன ஆகும் அப்படின்னா அந்த தொண்டையில் வந்துட்டு அந்த தடுப்புகள்லாம் இருக்கும். நம்ம இப்படி அண்ணாந்து குடிக்கும்போது தடுப்புகளை அப்படி இப்படி விரிஞ்சிடும். விரியும் போது என்ன ஆகும் அப்படின்னா நேராக உள்ள போய் அந்த தண்ணி இறங்கும். அப்போ என்னன்னா வயிறு பாதிக்கப்படும், வயிறு சம்மந்தப்பட்ட வயிறு பலகீனமாகும். இப்போ என்ன தண்ணி குடிக்கும் பொழுது நம்ம வாயில வச்சு உதடுகளை படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். அந்த தண்ணியில் உமிழ்நீர் கலந்து போகணும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல உமிழ்நீர் கலந்து உள்ளே போகணும். அதே மாதிரி தண்ணியிலையும் உமிழ்நீர் கலந்து உள்ளே போகணும். நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த உணவு என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு அப்படி ஒரு அறையில இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த அறை அப்படி விலகும். இப்படி விலகும் போது அப்படியே அந்த சிறுகுடலுக்குள்ளே அப்படியே இறங்கும், குடலுக்குள்ளே இறங்கும். அங்கே போய் அங்கே ஒரு ஜீரணம் நடைபெறும். அப்போ நம்ம தண்ணி சேர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா தண்ணியும் உணவும் கலக்கும் பொழுது அது முழுமையான ஜீரணிக்காது. அதனால நம்ம உணவுல ஒவ்வொரு அமைப்புகளும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்ம கண்கள் இருக்குது. நம்ம கண்கள் வந்துட்டு இந்த இந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த இதில் வந்துட்டு சின்ன தண்ணி மாதிரி ஒரு லிக்விட் மாதிரி சுரக்கும் இந்த கண்களில். அது நம்மளை வந்துட்டு கண்ணை வந்து நல்லா இது பண்ண வைக்குது. இப்போ நமக்கு இந்த கண்ணில் வந்துட்டு இந்த கண் இமை இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்மளால வந்து சரியான முறையில் ஒரு தடுப்பாக இருக்காது நம்மளுக்கு. அப்போ கண் கரெக்டாக நம்ம நம்ம நினைக்கிற முன்னாடி அது சரியாக இயங்குது. இப்போ உட உடலில் ஒவ்வொரு உறுப்புகளும் என்ன பண்ணுது அப்படின்னா முறையான முறையில் இயங்கிட்டு இருக்கு. ரெண்டாவதுனா சுத்தம். சுத்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பொதுவாகவே நம்ம அக்குள் பகுதியில் அதிகமாக வேர்க்கும் சில பேர்த்துக்கு. அக்குள் பகுதியில் அதிகமாக வியர்வை வருது அப்படின்னா அதுக்கு ஏன் அங்கே அதிகமாக வருதுன்னா உடல் அந்த பகுதி அதிகமாக வியர்க்குது. அங்கே ஏன் முடி வருது அப்படின்னு சொன்னால் அந்த அந்த வேர்வை வந்துட்டு என்னன்னா படிஞ்சு அந்த நிறைய வேர்வை வரனால அது முடி இருக்கும்போது அதுக்கு ஒரு சௌ சௌகரியமாக இருக்கும், அதுக்காக அப்படி வருது. நம்ம என்ன பண்ணால் அக்குள் இருக்க முடிகள்ல அந்த வேர்வை படிக்கிறதுனால அதில் வந்துட்டு சில உப்புகள் போன்ற ஒரு அமைப்புகள் ஏற்படும். அதெல்லாம் நம்ம என்ன பண்ணால் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ நாற்பது நாளைக்கு ஒரு தடவையோ அதை சுத்தம் செஞ்சிடணும். அதே போல் நம்ம மர்ம உறுப்புகள்லையும் முடி வளர்ந்துருக்கும். அதுவும் என்னன்னா அங்கேயே வேர்வை வரக்கூடிய இடமா இருக்கும். அப்போ என்னன்னா அந்த இடத்துலையும் நம்ம முடியை வந்துட்டு என்னன்னா எடுத்துடணும். ஒரு நாற்பது நாளைக்கு ஒரு நாற்பது நாளைக்குள்ள எடுத்துடணும். அங்கேயும் சில அழுக்கு திட்டுகள் படிக்கக்கூடியதாக இருக்கும். இது சுத்தத்துடைய ஒரு வகை. இப்போ நம்ம காதுகள் எடுத்துக்கலாம். காதுல பார்த்தீங்கன்னா வெள்ளை திரவமாக வரும், அழுக்காக இருக்கும். அது அது பார்த்தீங்கன்னா ஒரு உப்புச்சுவையாவோ துவர்ப்பு சுவையாவோ இருக்கும். ஏன் அப்படி இருக்குன்னா சில பூச்சிகளாக உள்ளே போகாமல் இருக்கிற உடலுடைய அமைப்பு அப்படி. மூக்கில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு முடிகள் இருக்கும். ஏன் முடி அப்படி இருக்குது அப்படின்னா அந்த முடி இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா காற்று வந்துட்டு நம்ம பார்த்துருப்போம், ஒரு காற்று வரும், அங்கே வந்துட்டு லேயர் லேயராக அப்படி வச்சுருப்பாங்க. அது என்ன காற்று பட்டு போகும்போது காற்று சுத்தமாக போகும். அதே மாதிரி இந்த இடத்துல ஏன் முடி இருக்குன்னா நம்ம காற்று உள்ளே போகும்போது அந்த துகள்கள், தேவையில்லாத துகள்கள் வந்து இந்த முடியில பட்டு அப்படி இங்கே படிஞ்சிடும். சில நேரம் சில இடங்கள் நம்ம போய் படுத்தோம் அப்படின்னா சில புகை மண்டலமான இடங்கள், சில டஸ்டான இடத்துல போய் படுத்தா காலேஜ் வந்து இங்கே எல்லாம் அழுக்காக இருக்கும். எடுத்தோன்னா அப்படி சளியோட சேர்த்து கருப்பாக வரும், இல்லை மஞ்சளா, அதான் அந்த என்ன கலரில் அங்கே இருக்கோ அது மாதிரி கருப்பாக படிஞ்சு அப்படி இங்கே ஒரு சளியாக வரும். இப்போ என்ன மூக்கு வந்துட்டு அதை வடிகட்டுது. இது எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. இப்போ உடம்புல ஒவ்வொன்றுமே அற்புதம். இப்போ என்னன்னா உடல் உடலுடைய இயக்கத்தை தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு உறுப்புகள், மூக்கு எப்படி இயங்குது, காது எப்படி இயங்குது, கண் எப்படி இயங்குது, உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இயங்கிட்டு இருக்கு. அதே போல் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். ஒவ்வொரு உறுப்புகளையும் என்ன பண்ணணும் அப்படின்னா சுத்தமாக வச்சுக்கணும். அதே போல் பற் பற்கள் இருக்குது. பற்களை வந்து தேவையில்லாத பழக்கங்கள் மூலிமா நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அதை ஜில்லுன்னு தண்ணி குடிக்கிறது, ரொம்ப சூடாக சாப்பிட்றது, இது மாதிரிலாம் இல்லாமல் பற்களை பாதுகாக்கணும். இப்போ காது இருக்குது அப்படின்னா காதுகளில் வந்துட்டு தேவையில்லாத விஷயங்களை போட்டு நோண்டி எடுக்காமல் அதை பாதுகாத்துக்கணும். இது ரெண்டாவது. முதல்ல உடலுடைய இது பார்த்துட்டோம். ரெண்டாவது வந்துட்டு சுத்தம் பார்த்துட்டோம். மூணாவது வந்துட்டு பிறர் நலனை நாடுதல். இப்போ நம்ம ஒரு ஏதோ ஒரு பொதுவழி பாதையிலையோ இல்லை ஒரு ஒரு பாதையில் போகிறோம், அங்கே வந்து நம்ம சிறுநீர் கழிக்கக்கூடாது, மலம் ஜலங்கள் இதெல்லாம் கழிக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பொதுவாக டாய்லெட் இல்லாத இடங்கள்ல போய் கழிக்கும்போது என்னன்னா அந்த அந்த வழியில போறவங்களுக்கு அது மிகப்பெரிய துன்பத்தை ஏற்படுத்தும். அந்த ஸ்மெல்லும் சரி, அந்த மலத்தினுடைய ஸ்மெல், அந்த யூரின் ஸ்மெல் ரொம்ப டிஸ்டர்ப் ஏற்படுத்தும். நம்ம ஏதாவது எச்சி துப்பி வச்சுட்டோம், எச்சி துப்பும் போது நம்ம எச்சில் துப்புறோம், சளி துப்புறோம் அப்படின்னா ஒரு ஓரமாக துப்பணும். நம்ம வீதியில போகும்போது யாருக்கும் எந்த சிரமம் ஏற்படுத்தாத மாதிரி பண்ணணும். இப்போ இந்த காலகட்டம் என்ன இருக்குது அப்படின்னா, பொதுவான இடங்கள்ல வந்து இருந்துறாங்க, எல்லாத்துக்கும் அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப சிரமத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி இருக்கக்கூடாது. அதே போல் என்ன, க வழியில போகும்போது ஏதாவது பாதையில இடையூறு தரக்கூடிய பொருள் இருந்துச்சுன்னா எடுத்து வெளியே, முள் இருக்குது, இதாக இருந்தால் தூக்கி ஓரமாக போடணும். இது மாதிரி யாருக்கும் எந்த இடைஞ்சல் தராமல் நம்ம செயல்களை வந்து பிறர் நலனை நாடணும். அதே போல் பேச்சாலையும் சரி, நமது பார்வையாலும் சரி, நம்முடைய சிந்தனையாலும் சரி, செயலாலும் எதுலேயுமே யாருக்கும் எந்த ஒரு தொடர்பும் நம்ம பண்ணக்கூடாது. பிறர் நலனை நாடணும். இப்போ ஒரு பஸ்ஸில் போகிறோம், உட்காந்து போகும்போது வந்துட்டு நமக்கு காற்று வருது நல்லா இருக்கும், அவருக்கு பக்கத்தில் வர காற்று பிடிக்குமா இல்லையா நம்ம யோசிக்கணும். அதே போல் நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோம், நமக்கு அது பிடிக்குது, மற்றவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு நம்ம பார்க்கணும். ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்காரு, அவர் கஷ்டத்தை புரிஞ்சு நம்ம நடந்துக்கணும். ஒரு தந்தை இருக்காரு அப்படின்னா, நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்மளால எலும்பு கடிச்சு நல்லா சாப்பிட முடியும், நல்லா நம்ம சாப்பிடுவோம். ஆனால் தந்தை இருக்காரு, வயசானவங்க சாப்பிட முடியும், அப்போ அவங்க நலனை நாடணும். அவங்களால சாப்பிட முடியலையா, அப்போ வந்துட்டு அவங்கள அவங்கள டெம்ப்ட் ஏற்படுத்தாமல் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்ருக்கோம், அவங்களுக்கு கொஞ்சம் கம்பெனி தரணும், நம்ம சாப்பிட்றவங்க கூட கம்பெனி தரணும். இப்போ என்ன அப்படின்னா, ஒருத்தர் ரொம்ப மனம் பாரமாக இருக்காரு, அவருக்கு ஆறுதலான விஷயங்கள் சொல்கிறது, அவர் பிறர் நலனை நாடணும். இது ஆரோக்கியத்தில் ஒரு பகுதி. இப்போ நம்ம நம்முடைய உடலை பற்றி தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்துட்டு என்னன்னா, நம்ம சுத்தமாக இருக்கணும். தினத்துக்கு என்ன பண்ண அப்படின்னா குளிக்கணும், சுத்தமாக இருக்கணும். அதே போல் யூரின் போகிறோம் அப்படின்னு சொன்னால் யூரின் போகிற இடத்த வந்துட்டு கழுவணும். அந்த ஏன்னா அந்த இடத்துல எப்படி நம்ம பாத்ரூம் போனால் மோஷன் போனால் கழுவுறோமோ, அதே யூரின் போனாலும் அங்கேயும் அந்த கழிவுகள் படியும், அங்கேயும் சுத்தம் செய்யணும். அதே போல் வந்துட்டு சும்மா இருக்க நேரங்களில் என்ன பண்ணால் மூஞ்சியோடு சுத்தமாக வச்சுக்கணும், ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா அந்த மூஞ்சி அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம சாப்பிட போகிறோம், சாப்பிடும்போது கைகள்லாம் கழுவிக்கணும், வாய் கொப்பளிச்சுட்டு சாப்பிடணும். மூக்கில் அழுக்கள் இருக்கும், அந்த அழுக்கெல்லாம் ஜஸ்ட்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு சுத்தமாக சாப்பிடணும். முடிஞ்ச அளவுக்கு என்ன சுத்தமாக இருக்கணும். மூன்றாவதுனா பிறர் நலனை நாடுதல். நான்காவது விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு வந்துட்டு இயற்கையை பொருந்திக்கணும். இயற்கையை பொருந்தணும் அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம இயற்கைக்கு நமக்கு ஏதாவது ஒன்று ஏற்படுது, இப்போ பசி ஏற்படுத்துது, அது நல்லதுக்கு தான். நமக்கு வந்து தாகத்தை ஏற்படுது, அதுவும் நல்லதுக்கு தான். நமக்கு உடல்ல ஏதோ சிரமம், கஷ்டங்கள், வலி, வேதனை வருது, காய்ச்சல், சளி, இருமல் ஏதோ ஒன்று நடக்குது, அது எல்லாத்தையும் நம்ம பொருந்திக்கணும். திடீர்னு நம்ம வாழ்க்கை ஏதோ ஒரு இழப்பு ஏற்படுது, திடீர்னு ஏதோ ஒரு பொருள் காணா போயிடுது, அதை வந்து இயற்கையை பொருந்திக்கணும். நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு நம்ம பெருசாக இது பண்ணிடக்கூடாது. அப்போ அப்படி நம்ம பண்ணோம்னா நம்ம ஆரோக்கியம் குறையும், சரிங்களா? இப்போ யாராவது நம்ம துரோகம் பண்ணிட்டாங்க, அதை நம்ம வந்து என்னன்னா கஷ்டமாக தான் இருக்கும். அந்த அதையும் நினச்சி தான் ஒரு நோயாளியாக மாறிடுவோம், நம்ம ஆரோக்கியம் கெட்டு போயிடும். அப்போ வாழ்க்கையில வந்து சக்ஸஸ் பண்ண முடியல, வாழ்க்கையில ஒரு நினைச்ச இதை அடைய முடியல அப்படிங்கும்போது அந்த இயற்கை நமக்கு என்ன கொடுத்துருக்கோ, இறைவன் நம்ம என்ன கொடுத்தோ அதை நம்ம பொருந்திக்கணும், பொறாமப்படக்கூடாது. அதை பொருந்திட்டோம்னா ஆரோக்கியம் பாதுகாக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இருக்கிறோம், திடீர்னு போயிட்டு இருக்கும்போது என்னன்னா ஏதோ ஒரு இழப்பு ஏற்பட்டுருச்சு, வாழ்க்கையில சரி, பொருளாவோ இல்லை உயிராவோ ஏதோ ஒரு இழப்பு ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அதை நம்ம பொருந்திக்கணும். அதையே நினைச்சிருந்தோம்னா நம்மளுடைய ஆரோக்கியம் ஆரோக்கியம் கெட்டு போயிடும். இப்போ எடுத்துக்காட்டு சொன்னால் ஒரு தாய் இருக்காங்க, குழந்தை இருக்காங்க. குழந்தை அப்படிங்கிறவங்க இறந்து போயிடுறாங்க அப்படின்னா அந்த குழந்தையே நினைச்சிருந்தா தாயோட உடலே கெட்டு போயிடும். இப்போ குழந்தை இருக்கு, தாய் இறந்து போயிட்டாங்க, அந்த குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா பெருசாக வளர்ந்து அம்மாவே நினைச்சிருந்தா அதோட உடல்நிலை கெட்டு போயிடும். அப்போ உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்மளோட உடலோட இயக்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்போதான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு என்னன்னா நம்மளுடைய உடல் சுத்தமாக வச்சுக்கணும். அப்போதான் உடல் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். மூன்றாவது என்ன அப்படின்னா பிறர் நலனை நாடணும். அப்போதான் நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா அந்த நம்ம செய்யக்கூடிய செயல் நம்மளையே பாதிக்கும். அப்படி அவங்கள பாதிக்கும் போது அதே ரிஃப்ளெக்ட் நம்மளுக்கு வரும். நான்காவது என்ன அப்படின்னா வந்துட்டு இயற்கையை பொருந்திக்கணும். ஐந்தாவது விஷயம் என்னன்னா நம்ம இயற்கைக்கு நன்றி செலுத்தணும். நன்றி உடலாக இருக்கும். இப்போ காலை எழுந்திரிச்சதுமே மலம் கழிச்சிட்டு வர்றோம். கழிச்சது இறைவனுக்கு நன்றி செலுத்தணும். ஏன்னா அது உள் நம்ம உடம்புல இருக்க அந்த தங்கிருச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா ரொம்ப கஷ்டம். இப்போ யூரின் வந்து எவ்வளோ கஷ்டம் பண்ணுறாங்க, எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணி அந்த யூரினை வெளியே எடுக்கிறாங்க, ரத்தத்தை வந்து பிரித்து எடுக்கிறாங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்தணும். எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு நம்ம சாப்பிட்றோம், அந்த உணவுப் பொருள் ஜீரணமாகலைன்னா என்ன ஆகும்? நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. எடுத்துக்காட்டு ஒன்றும் சொல்லணும் அப்படின்னா ஹச் அப்படின்னு தும்முறோம். தும்மும் போது அந்த ஒரு செகண்ட் ஸ்டன் ஆகுது. அந்த ஹார்ட் வந்து அப்படி ஒரு மாதிரி அப்படி அப்படி இருந்துச்சு, ஹார்ட் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஹச்சுன்னு தும்மும் போது எவ்வளவோ ஸ்பீடில் அந்த கழிவுகள்லாம் அப்படி வெளியே போகுது, சரிங்களா? வெளியே போகுது. இப்போ அந்த நேரத்தில் நம்ம ஹார்ட் வந்து அப்படி ஸ்டன்னாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? நைட்டு தூங்குற காலையில் எந்திரிக்காம இருந்ததுன்னா என்ன ஆகும்? நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோ நம்ம நிலைகள் இருக்கும். அந்த ஒவ்வொரு நிலைகளையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இறைவனுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். பொதுவாகவே நம்ம என்ன பண்ணுறோம், இறைவன் எனக்கு என்ன செஞ்சான் அப்படின்னு நினைக்கிறோம். இறைவனுக்கு நம் இறைவன் நமக்கு என்ன செய்யல, இறைவன் நமக்கு எல்லாமே செஞ்சிருக்காரு, எதுவுமே செய்யாம இயற்கை நமக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கு. மனிதன் எப்பயுமே நன்றி கெட்டவன் தான். எப்பவுமே நன்றி உடையவனா இருந்தான்னு சொன்னால் மென்மேலும் நமக்கு வந்து அது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நம்ம நன்றி செலுத்தலை அப்படின்னு சொன்னாங்கன்னா மென்மேலும் நமக்கு வந்து அது குறைஞ்சிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம இறைவன் நமக்கு கொடுத்தது எல்லாமே நல்லது தான். நம்ம ஒரு நிலையில இருக்கோம், அது ஒரு சோதனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கு, அதுவும் நல்லதுதான். நம்ம ஏதாவது கஷ்டத்துல இருக்கோம், நோயில் இருக்கோம், எல்லாமே நல்லதுக்கு தான். இறைவனுக்கு எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா எந்த எந்த நிலையாலும் சரி எந்த நேரமாலும் சரி எப்பொழுதும் எந்நேரமும் இறைவன் நன்றி செலுத்திட்டே இருக்கணும். அப்படி நன்றி செலுத்திட்டோம் அப்படின்னு சொன்னா என்னன்னா நம்ம வந்துட்டு நம்ம உடல் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். உடல் ஆரோக்கியம் பாதுகாக்கணும் ஐந்து விஷயங்கள். நம்ம உடலோட இயக்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா நம்ம உடலை வந்துட்டு சுத்தமாக வச்சுக்கணும். மூன்றாவது வந்துட்டு பிறர் நலனை நாடணும். நான்காவது என்ன அப்படின்னா வந்துட்டு நம்ம நன்றி செலுத்தணும். ஐந்தாவது விஷயம் வந்துட்டு என்னன்னா நம்ம இயற்கையை வந்துட்டு பொருந்திக்கணும். இயற்கை நமக்கு என்ன கொடுத்துருக்கோ அதை பொருந்திக்கணும். யார் இந்த ஐந்து விஷயங்களை பின்பற்றாங்களோ அவங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் வந்து பாதுகாக்கப்படும்.